Sun Astro வலைதளத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக ஜோதிட நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள், வணக்கங்கள். தொடர்வோம். கடகராசி நண்பர்களே, கடந்த ஆண்டுகளில் கடந்த மாதங்களில் அதிகபட்சமான சங்கடங்களை அடைந்த ராசி கடகராசி. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் எந்த முயற்சியும் வெற்றி அடையவில்லை. எல்லாம் சங்கடத்திலே முடிந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையிலும் பிரச்சனை, தொழிலிலும் பிரச்சனை, அரசியலிலும் பிரச்சனை, எல்லாவற்றிலும் பிரச்சனை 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 என்று இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு முடிவு வராதா, விமோசனம் வராதா என்ற எதிர்பார்ப்பு உங்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக ஒரே ஒரு தகவல் மட்டும் தெரிஞ்சுக்கங்க. எல்லா மனிதருக்குமே வாழ்வதற்குரிய அடிப்படை வசதிகளை கிரகங்கள் உருவாக்கி தரும். நம்முடைய அதிகபட்சமான ஆசை, ஆடம்பர செலவுகள், தேவையற்ற கடன்கள் என்பதுதான் நம்ம சங்கடத்தில் கொண்டு போய் தள்ளி வைக்கும். திட்டமிட்டு செயல்படுபவர்களுக்கு எப்பொழுதுமே எந்த விதமான நெருக்கடிகளும் வரப்போவதில்லை. இதுதான் நம்முடைய நிலை என்பதை உணர்ந்தவர்களுக்கு எப்பொழுதுமே சங்கடங்கள் ஏற்பட போவதில்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நாம் பிறந்த நேரத்தை வைத்து கணிக்கப்படுகின்ற ஜாதகத்தில் நம்முடைய தலையெழுத்து மறைந்து கொண்டிருக்கிறது. இங்க ஒரு முக்கியமான தகவல் இது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்கு பாருங்க, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்து. பிறந்த நொடியிலிருந்து இறப்பு என்று வரை அந்த ஜாதகத்தில் நிச்சயமாக கூற முடியும். இதுதான் உண்மை. உங்களுடைய பிறந்த நேரத்தை வைத்து கணிக்கப்பட்ட ஜாதகத்தில் நட்சத்திரம், திசா புத்தி, ராசி, லக்கினம், இதற்கு மேலாக 9 கிரகங்களும் 12 ராசிகளில் அமர்ந்த நிலை, இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வாழ்க்கை எப்படி செல்லும், முடிவு எப்படி இருக்கும், இடையில் எப்படி தோல்விகள் ஏற்படும், எந்த வெற்றி ஏற்படும், எந்த இடத்தில் வெற்றி கிடைக்கும் என்பது எல்லாம் மிகச் சரியாக ஜாதகத்தில் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஜோதிடர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் எல்லாம் இதை முழுமையாக அலசி ஆராயாமல் எடுத்தவுடன் ஒரே ஒரு தகவல் தான், நீங்க கோடீஸ்வரர் ஆயிடுவீங்க, வீடு கட்டுவீங்க, பெரிய செல்வாக்கு கிடைக்கும், எல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் எந்த பலனும் அதில் அடைய முடியாமல் போகும்போது தான் ஜோதிடத்தின் மீது சிலருக்கு வெறுப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு விஷயங்க, ஒரு 27 யோகம் இருக்கு ஜாதகத்துல, அதே போல 63 சாபங்களும் இருக்கு, தோஷங்களும் இருக்கு. இப்போ இந்த தோஷங்களையும் யோகங்களையும் முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த கிரகம் எந்த நிலையில் முடக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த கிரகங்கள் ஆதாயத்தை உண்டாக்கிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் தெரிந்து கொண்டு தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு மட்டும்தான் ஓரளவிற்கு நன்மைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரே நேரத்தை தான் நாம் பிறக்கிறோம்.
ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஒரே ஒரே நேரத்தில் உலகில் பிறக்கின்றார்கள். ஆனால் எல்லாருக்கும் பலன் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அதற்கு காரணம் கடந்த ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்களும் புண்ணியங்களும் கர்ம வினைகளாக இந்த ஜென்மத்திற்கு நாம் கொண்டு வருகிறோம். அதன் விளைவாக நம்முடைய புண்ணியங்கள் அதிகமாக இருக்கின்ற போது நமக்கு உயர்வான நிலையும், பாவங்கள் அதிகமாக இருக்கின்ற போது நமக்கு சங்கடமான நிலையும் ஏற்படுகிறது. எந்த விதமான யோக பலன்கள் ஏற்பட்டாலும் அந்த பலன்களிலும் ஒவ்வொருவருக்கும் மாறுபாடு உண்டாகிறது, ஒரே நேரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும். இதுதான் ஜோதிடத்துடைய சூட்சமம். இதை நீங்க உணர வேண்டும். முதலில் உங்கள் ஜாதகத்தை உங்கள் அருகில் உள்ள மிக தெளிவாக ஜாதகம் பார்ப்பவர்களிடம் கொண்டு சென்று 9 கிரகங்களையும் 12 பாவகங்களையும் அலசி ஆராய்ந்து திசாபுத்தி தெரிந்து கொண்டு எந்த கிரகம் சாதகத்தை உண்டாக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அதன் பிறகு வாழ்க்கையை வழிநடத்தி செல்லுங்கள். எடுத்தவுடன் வேற மாதிரி கனவெல்லாம் வேண்டாம். இதுதான் தலையெழுத்து, அதை ஜாதகம் சொல்லிடும். சரி, இந்த நிலையில் பிறக்கப் போகின்ற 2024 ஆங்கில புத்தாண்டு கடகராசினரான உங்களுக்கு எத்தகைய பலன்களை வழங்கிடப் போகிறது? ஒரு நாவன்மை மிக்கவர்கள் கடகராசியில் பிறந்தவர்கள், மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறிடக்கூடியவர்கள் கடகராசியில் பிறந்தவர்கள், கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் சொல்லிட்டு போகலாம். கடல் கடந்து பணியாற்றக்கூடியவர்கள், துணிச்சலாக செயல்படக்கூடியவர்கள், தான் சொல்வதுதான் சரி என்று வாதிடக்கூடியவர்கள் கடகராசியில் பிறந்தவர்கள். ஒரு தனித்தன்மை இருக்கும். கிரகங்களுடைய இடங்களை பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தையும் இரண்டு இரண்டு வீடுகள் இருக்கும். ஆனால் சூரியனுக்கு மட்டும்தான் ஒரு வீடு, சந்திரனுக்கு மட்டும் ஒரு வீடு. இந்த இரண்டு கிரகத்துக்கு மட்டும்தான் ஒவ்வொரு வீடு. இப்போ கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், மனக்காரகனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், ஒரு துணிச்சலும் தைரியமும் உங்களுக்குள் இருக்கும், குழப்பமும் இருக்கும், பலமும் இருக்கும், பலவீனமும் இருக்கும். உங்களுக்கு எப்போ நீங்க ஜெயிப்பீங்க, எப்போ குழம்புவீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு குழப்பவாதியாக நீங்க இருப்பீங்க. அதுதான் தோல்விகளுக்கு அடிப்படை காரணமாக இருக்கும். தெளிவாக ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செயலில் இறங்கிவிட்டால் அதை முடிக்கும் வரை வேறு சிந்தனை என்பது உங்களுக்கு இருக்கக்கூடாது. இது தோல்வி ஆகுமா, இதில் ஜெயிக்க முடியுமா என்ற குழப்பம் வரக்கூடாது. குழப்பம் வருகின்ற இடத்தில் கடகராசினர் தோற்று விடுவீர்கள். இதை முதலில் நீங்கள் உணர வேண்டும். எது தப்பான செயலாக இருந்தாலும் சரி, கையில் எடுத்துட்டீங்களா அது வழியா போயிட்டே இருங்க. இது மூல மந்திரம் உங்களுக்கு. நிச்சயமா ஜெயிக்க முடியும் உங்களால. அந்த ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அந்த நூலை பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. சரி, இந்த ஆண்டு எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் 30ஆம் தேதி வரையில் உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்தில் குரு பகவான் சந்திருக்கிறார். 10ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிற போது பதவி பறிப்போகும் என்பது ஒரு பொதுவான வாக்கு.
பட்டம் பறிபோகும், பதவி பறிபோகும், செல்வாக்கு சரியும், உத்தியோகஸ்தர்களுக்கு சங்கடம் ஏற்படும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போகும் என்பது ஒரு பொதுவான வாக்கு. இது ஏப்ரல் 30ஆம் தேதி வரையில் 10ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற நிலையின் காரணமாக இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கு மட்டும்தான் சங்கடமான பலன்களை உண்டாக்குவார். அவர் பார்க்கின்ற இடங்கள் இருப்பாருங்க, 5, 7, 9ஆம் பார்வை. அந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் பதிகிறது. அப்போ என்னதான் பிரச்சனை வந்தால் சரி, குடும்ப வாழ்க்கை என்பது மிகச் சரியாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள், எதிர்பார்த்த பண வரவு நிச்சயமாக இருக்கும், உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே இருக்கும். 4ஆம் இடமான சுகஸ்தானத்தின் மீதும் குரு பகவான் பார்வை பதிகிறது. அப்போ தாயாரின் உடல்நிலையில் இருந்த சங்கடம் உங்க ஜாதகத்தை வைத்து தாயாருக்கு சங்கடம் கிடையாது. உங்க ஜாதகத்தை வைத்து தாயாருக்கு உங்களால் சங்கடம் கிடையாது. உங்களுடைய சந்தோஷத்திற்கும் சங்கடம் கிடையாது. உங்களுடைய சுகத்திற்கும் சந்தோஷம் கிடையாது. சுகமா சந்தோஷமா ஜாலியா இருப்பீங்க. 4ஆம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை ஏப்ரல் 30ஆம் தேதி வரலாம். 6ஆம் இடத்திற்கும் குரு பகவான் பார்வை. இதுதான் சத்துருஸ்தானம் சொல்லுவோம், ரோகஸ்தானம் சொல்லுவோம். அங்க குரு பகவான் பார்வை பதிகின்ற போது உடலில் இருக்கின்ற பிணிகள் விலக ஆரம்பிக்கும், சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும், ஆரோக்கியமாக செயல்பட முடியும். எதிரிகள் உங்களுக்கு இருந்தால் அந்த எதிரிகள் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள், பலவீனம் இழப்பார்கள், பலவீனம் அடைவார்கள். வழக்குகள் ஏதேனும் உங்களுக்கு இருந்தால் அந்த வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாகும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏப்ரல் 30 வரையில் ஒரு யோகமான பலன்களையும் குரு பகவான் உங்களுக்கு வழங்கிட்டே இருக்கிறார். இரண்டாவது பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி முதல் லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் குரு பகவான் கடகராசினருக்கு. 11ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பாராத லாபத்தை, எதிர்பார்த்த வருமானத்தை, எதிர்பார்த்த செல்வாக்கை அனைத்தையும் கொடுப்பார் என்பது பொதுவான விதி. சஞ்சரிக்கும் இடத்திற்கும் பலன் கொடுப்பார். அது மட்டுமல்ல, அவர் பார்க்கின்ற இடங்கள் 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம். அப்போ ஒரு தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை என்பது இயல்பாகவே உங்களுக்கு அதிகரித்து விடும். மே 1ஆம் தேதிக்கு பிறகு துணிச்சலாக செயல்படக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் மீது ரொம்ப சங்கடப்பட்டு இருப்பீங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்முடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போகுமோ ஒரு பெரிய சங்கடம் உங்களுக்குள்ள இருக்கும். ஆனால் மே 1க்கு பிறகு அவர்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். பிள்ளைகளால் சந்தோஷமான நிலை உங்களுக்கு உண்டாகும். குரு பகவான் பார்வை 5ஆம் இடத்தில் பதிகின்ற காரணத்தினால் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் கனவு நிறைவேறும். குழந்தை பாக்கியம் உண்டாகும் கடகராசினருக்கு மே 1ஆம் தேதிக்கு பிறகு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணத்திற்குரிய வரன் வந்து சேரும் மே 1ஆம் தேதிக்கு பிறகு. எப்படி பார்த்தாலும் இந்த ஆண்டில் குரு பகவானுடைய நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா, அந்த குரு பகவான் கடகராசி தான் உச்சமடைகிறார் உங்க ராசியில.
அவருடைய பார்வை இருந்தாலே போதும் நம்முடைய வாழ்க்கை வளமாகும் என்பது பொதுவான விதி. இந்த ஆண்டு முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு யோகமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் ஒரு தகவல் இருக்கு. மூன்றாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், பராக்கிரமஸ்தானம். இந்த 3, 6, 11ஆம் இடங்களில் கேது பகவான் சஞ்சரிக்கின்ற போது அந்த இடங்களுக்குரிய பலன்களை யோக பலன்களாக வழங்குவார். அப்போ தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரித்திருக்கக்கூடிய ஆண்டாக 2024 கடகராசினருக்கு இருக்கும். இன்னொரு தகவல் இருக்கு. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அப்போ ஆலயத்தை தேடி நீங்கள் வழிபாட்டிற்கு செல்லக்கூடிய நிலை உண்டாகும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். இறையருள் உங்களுக்கு உண்டாகும். ஆலய வழிபாட்டிற்கு, ஆலய புனரமைப்பிற்கு நிதி உதவி செய்கின்ற அளவிற்கு உங்களுடைய நிலை உயரும். இறைவனின் அருள் பரிபூரணமாக இந்த 2024 கடகராசினருக்கு உண்டாகும். இது ஒரு பக்கம். ராகு சாதகமாக இருக்கிறார், கேது சாதகமாக இருக்கிறார், குருவுடைய சஞ்சார நிலையும் பார்வைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இது எல்லாம் ஒரு பக்கம். சனி பகவான், இந்த ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான தன்மை இருக்கிறது. அந்த கிரகங்கள் எந்த இடத்தில் சஞ்சரிக்கின்றார்களோ அந்த இடத்திற்கேற்ற பலன்களை வழங்கிட வேண்டியவர்களாக அவர்கள் இருக்கின்றார். அப்போ சனி பகவான் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து இந்த ஆண்டு முடிவு வரையில் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இப்போ அவர் செய்ய வேண்டிய அவர் செய்வார். குரு பகவான் கொடுக்க வேண்டிய பலனை குரு பகவான் கொடுப்பார். கேது பகவான் கொடுக்க வேண்டிய பலனை கேது பகவான் கொடுப்பார். சனி பகவான் கொடுக்க வேண்டிய பலன் யோக பலனா, சாதகமான பலனா, எதிர்மறையான பலன் ஒன்று இருக்குது இல்லை. அப்படி பார்க்கின்ற போது சனி பகவானுடைய கொடுக்கின்ற பலன்கள் எதிர்மறையான பலன்களாக இருக்கும். 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அவர் அமர்ந்த இடத்தை சுபிட்சப்படுத்துவார் என்பது ஒரு விதியாக இருந்தாலும் 8ஆம் இடத்தில் ஆட்சியாக அவர் சஞ்சரிக்கிறார். ஆட்சியாக அவர் சஞ்சரிக்கின்ற போது ஒரு பக்கம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜாவும் சொல்லலாம். ஒன்று, ஆயுள்காரகனே ஆயுள் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது ஆயுளுக்கு எந்த விதமான பிரச்சனை ஏற்படாது சொல்லலாம். இருந்தாலும் நம்முடைய புகழ், செல்வாக்கு போன்றவற்றிற்கு மறைவினை உண்டாக்கிடக்கூடிய நிலையாவது சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்போ மிக கவனமாக முதல்ல ஒரு விஷயங்க, இயந்திர பணியில் இருப்பவர்கள் 8ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். வாகனத்தை இயக்குபவர்கள் கவனமாக இயக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போ 7.5 ஆண்டு காலம் சனி பகவான், 7.5 சனி சொல்லுவோம். அந்த 7.5 ஆண்டு காலம் சனி பகவான் செய்கின்ற ஒரு பலனை, கொடுக்கின்ற பலனை இந்த அஷ்டம சனி கொடுப்பார் என்பது விதி. அப்போ 7.5 ஆண்டுகள் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துவாரோ அந்த மொத்த கஷ்டத்தையும் இந்த 2.5 ஆண்டுகளில் சனி பகவான் கொடுப்பார். இங்கேயும் ஒரு விதி, இதை 2வது சுற்றா முதல் சுற்றான்னு நீ பார்த்துக்கணும்.
அதுக்கு பிறகு ஒரு விஷயம் இருக்கு, சனி பகவான் பார்வை. அவர் பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில். அப்போ ஒரு பிரேக் ஆகும். செய்து வரும் உத்தியோகத்தில், பார்த்து வரும் தொழிலில் கொஞ்சம் தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை தொழில் ரீதியாக. அப்போ கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். உழைப்பும் கவனமும் இரு அக்கறையும் இருந்தால் மட்டுமே தொழிலில் உங்களால் வெற்றி பெற முடியும். இதை மனதில் நீங்க வச்சுக்கணும். அதோட 7ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பஸ்தானத்துக்கு. இப்போ குடும்ப உறவுகளிடம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் நிதானம் வேண்டும். வரவு செலவில் கவனம் வேண்டும். பணம் வந்துருச்சே சொல்லிட்டு இறச்சி வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி பணம் உங்ககிட்ட வராது. அப்போ வரவு செலவில் மிக மிக கவனமாக இருக்க தனஸ்தானம், அந்த தனஸ்தானத்திற்கு சனி பகவான் பார்வை உண்டாகிறது. அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக வரவு வந்தால் பாதுகாத்து கொள்ளக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்க வேண்டும். இது வழிகாட்டுதான் உங்களுக்கு. வந்த பணத்தை பாதுகாத்து வைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். குடும்ப உறவுகளிடம் உங்களுடைய வார்த்தைகளை வீசாமல் இருப்பது, கோபத்தை வெளிக்காட்டாமல் இருப்பது குடும்ப உறவிற்கு சாதகமாக இருக்கும். இல்லை என்றால் குடும்ப உறவு சங்கடத்தை உண்டாக்கும். அடுத்து அவருடைய 10ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தில். அப்போ பிள்ளைகள் ரீதியாக சங்கடங்கள், பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஒரு போட்டி, நெருக்கடி, பிரச்சனை, குடும்ப உறவுகளிடம் ஒரு பிரச்சனை சொல்லிட்டே வந்துட்டு போ. தொழில், குடும்பம், பிள்ளைகள் இவர்களின் வழியில் சங்கடம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதை நீங்கள் கவனத்தில் கொண்டு இந்த உறவுகளிலும் இந்த நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக, அமைதியாக விட்டு கொடுத்து போவதால் மட்டும்தான் உங்களால் வெற்றி பெற முடியும் என்ற நிலை சனி பகவானின் பார்வைகளாக இந்த ஆண்டில் இருக்கிறது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் இப்படித்தான் ஒரே கோட்டில் நீங்க நின்னீங்கன்னா நீங்க தோத்துடுவீங்க. குடும்ப உறவுகளை நீங்கள் இழந்து விடுவீர்கள். இது அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, புதிய உறவாக இருந்தாலும் சரி, பழைய உறவாக இருந்தாலும் சரி, முதலில் நீங்கள் நீங்களாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும், யோசித்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு காரியங்களிலும் யோசித்து செயல்பட வேண்டும். ஒரு பக்கம் குரு பகவான் செல்வாக்கை கொடுப்பாரு, புதிய வாகனம் வாங்க வைப்பாரு, வீடு கட்ட வைப்பாரு, பணவரவை உண்டாக்குவாரு. இப்போ 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற கேது தைரியத்தை உண்டாக்குவார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். சனி பகவான் இத்தகைய பலன்களை உங்களுக்கு வழங்குவார். அப்போ சங்கடங்களும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பா யோசித்து யோசித்து, குறிப்பாக தொழிலில் நீங்க அதிக அக்கறை கொள்ள வேண்டும். பிள்ளைகளிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டும். குடும்ப உறவுகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் நிதானமாக இருக்க வேண்டும். இருந்து விட்டால் இந்த 2024 உங்களுக்கு ஒரு யோகமான ஆண்டாக இருக்கும். இந்த நேரத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கின்ற 120 நாட்கள். இந்த 120 நாட்கள் எல்லா விதமான கிரகங்களின் எல்லா கிரகங்களின் நன்மை தீமைகள் கலந்து அந்த பலன்களை விட இவருடைய பலன்கள் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும்.
எல்லா சங்கடங்களையும் விலக்கி வைக்கும். வழக்குகளில் சாதகமான நிலை உண்டாக்கும், வியாபாரத்தில் சாதகமான நிலையை உண்டாக்கும், கனவுகளை நினைவாக்கும். அதே போல் செவ்வாய் பகவான் 90 நாட்கள், குறைந்தபட்சம் 90 நாட்கள், அதிகபட்சம் 135 நாட்கள் இந்த ஆண்டுல. இப்போ அவராலும் உங்களுக்கு யோகம் உண்டு. ஒரு பக்கம் யோகம் காத்து கொண்டு இருக்கிறது, மறுபக்கம் எச்சரிக்கையாக நீங்கள் இருந்துவிட்டால் 2024 உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திப்போம்.